2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார்கள் என்ற சூளுரைக்கக்கூடிய விழாவாக இந்த முப்பெரும் விழா அமைய இருக்கின்றன.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கரூரில் நாளை மாலை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ள dmk mupperum vizha குறித்து விழா ஏற்பாட்டாளரும் முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான we. Senthil Balaji பிரத்யேக வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள், திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட நாள் என திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழா கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியுடைய தலைமையில் கரூரில் வருகின்ற செப்டம்பர் 17 நாளை மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். கொள்கை திருவிழாவாக கரூரில் நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார்கள் என்ற சூளுரைக்கக்கூடிய விழாவாக இந்த முப்பெரும் விழா அமைய இருக்கின்றன. எனவே நடைபெறுகின்ற முப்பெரும் விழாவில் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு முப்பெரும் விழாவை சிறப்பிக்க அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.